எல்லாருக்கும் வணக்கம். எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தரவங்காய் நான் வந்து கொத்தரவங்காய் எல்லாருக்கும் பிடிக்கும். அதை நான் எப்படி செய்வேன்றது சொல்லணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. நான் செய்கிறத பாருங்கள். நல்லா உடச்சி அலசிக்கணும். அலசிட்டு குண்டால போட்டு வேக வச்சு, வேக வைக்கும்போதே லைட்டாக உப்பு போடணும். கம்மியாக தான் போடணும். அப்புறம் வந்து அந்த அப்போ கொஞ்சம் உப்பு போடணும். அப்புறமா கொஞ்சம் உப்பு போடணும். கிரேவியாக செய்யும்போது கொஞ்சம் உப்பு போடணும். வேக வச்சுட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிடணும். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் நல்லா அழகாக வடிகட்டி எடுத்துக்கணும். வடிகட்டினதுக்கப்புறம் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி. நாங்கள் வந்து 2 பேருன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம். நீங்கள் எவ்வளோ பேருக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து மல்லாட்டை போட்டு செய்ய போகிறேன். அதுக்காக வீட்டில் மல்லாட்டை இருந்துச்சு, அதை உரித்து அது வெந்துன்னு இருக்கும்போது அதை ரெடி பண்ணி வச்சுன்னு இருக்கும்போதே மல்லாட்டை வந்துட்டு ஒரு கடாயில் போட்டு ஒரு வறுத்து எடுத்துக்கணும். மல்லாட்டை வறுத்து எடுத்த உடனே இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா, ரொம்பவும் வறுத்தனா வந்து தீஞ்சிடும். அப்புறம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பொன்னிறமாக வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கணும். ஆற வச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அது தோல் உரிக்க முடியும். சூடாக இருக்கும்போதே நம்ம தோல் எடுக்க முடியாது. மல்லாட்டையில் ஆற வச்சு தோல் எடுத்துக்கணும். தோல் எடுத்துகிட்டு வாணலில் தேவையான அளவு எண்ணெயும் கடுகு, ஜீரகம், கொஞ்சம் சின்ன ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து இந்த அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயத்தை போட்டு கிளறி விடணும். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு கிளறி விடணும். கிளறினதுக்கப்புறம் தக்காளி அது கூட சேர்த்துக்கணும். தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா சேர்த்து வதக்கி ஒரு கிரேவி பதத்துக்கு வர அளவுக்கு தக்காளி வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா அந்த அளவுக்கு வதக்கணும். வதக்கிக்கிட்டு இந்த டைமில் லைட்டாக வெங்காயம் தக்காளி வதக்கணும். லைட்டாக உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு மூடி விட்டோன்னா பாருங்கள் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமாட்டுக்கா இந்த டெக்ஸ்சரில் இருக்கும் இது. அந்த அந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்க அந்த காய் கொத்தவரங்காய் எடுத்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி அந்த கிரேவி இந்த கொத்தரங்காய் உள்ளே வந்து இறங்குற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம தேங்காய் துருவல் சேர்க்குறதா இருந்தாலும் தேங்காய் துருவலும் சேர்த்து செய்யலாம். அது வந்துட்டு நம்ம ரசம் அந்த மாதிரி தொட்டுக்க வச்சா நல்லாயிருக்கும். நான் வந்து சாதத்துக்கூடயே இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக நான் வந்து இப்போ மல்லாட்டை பயிறு எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் வச்சு செஞ்சு சாப்பிட்லாம். தேங்காய் பூ துருவல் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து அது வந்துட்டு இந்த அளவுக்கு கொர கொரன்னு வர அளவுக்கு நல்லா திரி திரியாக அரைச்சி எடுக்கணும். ரொம்பவும் மழ மழன்னு இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொர கொரன்னு வர அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு வறுத்து அரைச்சி எடுத்துக்கணும். சைடில் அது வந்துட்டு நம்ம அந்த கிரேவி ஆகி ஆகிறத வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதையும் ஒன்றா வெங்காயம் தக்காளியும் காயும் அந்த கொத்தவரங்காயும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வச்சதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கணும். லைட்டாக தண்ணி விடணும், ஒரு அரை டம்ளர் தண்ணி. ஏன்னா காய் வந்து ஆல்ரெடி வெந்ததுனால இப்போ வந்து நம்ம தண்ணி அவ்வளோ சேர்க்க தேவையில்ல. லைட்டாக தண்ணி சேர்த்து மிளகாத்தூளோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்குனா போதும். நல்லா பாருங்கள், நல்லா கிளறி விட்டுனே இருங்க. அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு போன உடனே கடைசியாக கிரேவி மாதிரி இறக்குற பதத்தில் இறக்குறதுக்கு ஒரு 2 செகண்ட் 3 செகண்டுக்கு முன்னாடி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மல்லாட்டை துருவலை வந்து அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டதும் இப்படி தான் கிரேவி இப்படி தான் இருக்கும் பாருங்கள். கடைசியாக வந்துட்டு இதில் லைட்டாக கொத்தமல்லி தழை, லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ண உடனே ஆட் பண்ணி மூடி வச்சுக்கணும். இதுதான் கிரேவி, பார்த்துக்கோங்க.